Welcome to great Kirikalan magic show.
Myself I'm Sam.
Thank you.
உங்க name?
Gokul.
Gokul. Gokula Gokula?
Gokul.
Gokul, nice name. வித்தியாசமாக இருக்கும். ஆக்சுவலி என்னன்னா, நான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு நோட் இருக்கும். நோட்டில் வந்து ஒரு 4 டிஜிட் நம்பர்ஸ் எழுதி வச்சிருக்கேன். ஒரு 10 பேர்கிட்ட கேட்போம், ஒரு 10 விதமான 4 டிஜிட் நம்பர்ஸ் நான் எழுதி வச்சிருக்கேன். இப்போ நான் அது என்ன 4 டிஜிட் நம்பர்னா, நீங்கள் சொல்ல போகிற 4 டிஜிட் நம்பர் நான் எழுதிட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு 4 டிஜிட் நம்பர் சொல்லுங்க, அந்த 4 டிஜிட் நம்பர் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
4 4 4 4.
ஓகே, 19
1979. 79.
ஓகே. என் பாஸ்வேர்டு நீங்கள் பார்க்கலாம், ஆனால் சொல்ல வேணாம். ஓகேவா? யூடியூப்ல பாருங்க, என் பாஸ்வேர்டு தான் நான் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் போட்டேன்.
ஓகே.
1979. ஆனால் இது ஒர்க் ஆகுமா எனக்கே தெரியாது, அது ட்ரை தான். ஓகேவா?
ஓகே.
இதான் என்னோட பாஸ்வேர்டு, இதான் என் ஃபோனு. ஓகே, கேலரிக்குள்ளே போயிட்டேன்.
197. எப்படி?
ஓகேவா?
ஓகே.
1979. நான் எப்படின்னா இதை வந்து மெஜிஷியன்னா it's not a magic, it's not a trick. மேஜிக்னாலே ஏதாச்சும் ஒரு ட்ரிக் இருக்கும்ல. ஆனால் நான் மேஜிக்கை மட்டும் கற்றுக்கல. I know hypnotism, mentalism. ஹிப்னாட்டிசம்னா ஒருத்தன் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுது. ஹிப்னாட்டிசம்னா மேஜிக்கோட அட்வான்ஸ் லெவல், அதில் ட்ரிக்கே இருக்காது. இது கேலரி தானே?
எஸ்.
இது கேலரி தானே?
ஆமாம்.
இங்கே வாங்க, எத்தனை பேர் கிளி வச்சிருக்கேன். ஓகேவா?
அது எப்படி நாங்கள் சொன்ன நம்பருக்கு மேலே கரெக்டாக வெளியே வரும்?
அதுதான் ஆக்சுவலி மென்டலிசம்னா it's about a science. ஓகேவா? ஃபியூச்சர் ப்ரெடிக்ட் பண்ணுறது. நான் இந்த மாதிரி ஒரு 2 பேர் பார்க்க போறேன், இந்த 2 பேர் இந்த நம்பர் தான் சொல்ல போறேன் முன்னாடியே எழுதி வைக்கிறது தான் it's a mentalism. ஆனால் அது என்ன 2 பேருன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. ஓகேவா?
இன்னொருக்கா ட்ரை பண்ணுவோமா?
இன்னொரு தடவை நான் ஒரு நம்பர் சொல்கிறேன்.
இன்னும் பாத்தியா?
இவன் 1979 சொன்னான், நான் ஒன்று சொல்கிறேன்.
ஓகே, சரி, எக்கச்சக்கமாக எழுதி வச்சுக்க, ட்ரை பண்ணி.
யார் கரெக்டாக? ஓகே.
ஓகே, லாக் பண்ணியாச்சு. சரி, ஓகே தானே? இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நீங்க சொல்ல போற நம்பர் இருக்குமான்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
It's just an ஒரு விதமான ப்ரெடிக்ஷன் வச்சுக்கலாம். சரி சொல்லுங்க, உங்களோட 4 டிஜிட் நம்பர் என்ன?
1824.
18 1824.
24.
ஓகேவா? சப்போஸ் இல்லைன்னா புதுசா இது கிரியேட் ஆகும். ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன் வச்சுப்போம்.
அதான் தெரியல. அதான் மேஜிக்.
இது ஆக்சுவலி மேஜிக்னு சொல்றதை விட இதை வந்து ஒரு விதமான மென்டலிசம் சொல்லலாம். ஏன்னா மேஜிக்னா it's some tricks, ஓகேவா? Entertainment பண்றது. ஆனா மென்டலிசம்னா it's not a trick, okay? It's about a science. ஆனா நீங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன மாதிரி தெரியல. So I just want to do one more magic also.
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற.
Like
So this is a drawing app, ஓகேவா? இந்த டிராயிங் ஆப்ல நீங்க வந்து ஏதாச்சும் 1ல இருந்து 9க்குள்ள ஏதாச்சும் ஒரு நம்பர் எழுதலாம்.
9 to 9.
ஆமா, நீங்களே எழுது.
அப்படி
இது வந்து 8, ஓகேவா? அவங்க கொடுக்கறது வந்து 8. நான் இங்க வந்து லாக் பண்ணியாச்சு. இது வந்து என்ன லாக் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ நீங்க 1ல இருந்து 9க்குள்ள ஏதாச்சும் ஒரு நம்பர் சொல்லுவோம்.
9 to 9 4.
ஆமா, 4. இப்போ நீங்க ஃபோன் சொன்னோன்னா இங்க 4 ஆயிடுமா? ஆகாதுல்ல, கண்டிப்பா ஆகாதுல்ல. Just look at this.
எப்படி ப்ரோ?
So நீங்க இன்னும் ஒண்ணு நினைப்பீங்க, மனசுல என்ன நினைப்பீங்கன்னா, நான் லாக் ஆகுது. நீங்க இன்னும் ஒண்ணு நினைக்கலாம், நான் சொன்ன உடனே இந்த நம்பர் இங்க சேஞ்ச் ஆகும், வாய்ஸ் டிரான்ஸ்லேட் ஆகும் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம், ஓகேவா? அப்படி நினைக்க கூடாதுன்னுக்காக நீங்க 1ல இருந்து இந்த வாட்டி நீங்க 1ல இருந்து 9க்குள்ள சொல்ல வேணாம், கையில காணுங்க. நான் போனை கூட இப்படி டர்ன் பண்ணி வச்சிருக்கேன்.
அது வேணாம், அது வேணாம்.
ஓகே ஓகே, நான் போனை பின்னாடி தான் வச்சிருக்கேன், முன்னாடி கூட வைக்கல, வீடியோ எதுவுமே ஆனா இல்லை, ஓகேவா? Just we will try,
எப்படி ப்ரோ ஆகுது?
ஓகேவா?
பாய் இங்கு வந்துட்டேன்.
அதே எப்படி வரும்?
Very good. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
இல்ல ப்ரோ, அது எப்படின்னு தான் கேட்கிறோம் நாங்க.
அது ட்ரிக்கு அவர் தான் சொல்ல மாட்டார்ல.
இதுக்கு வந்து ட்ரிக் இருந்துச்சுன்னா எப்படின்னு சொல்லி இருந்திருப்பேன். ட்ரிக் இல்ல. There is no any more trick. Okay, nice to meet you.
Thank you.
Nice to meet you. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Abraham mentalism, Abraham mentalism.
என் சேனல் நேம் சொல்லுங்க.